தமிழ்நாடு பூரா எல்லா பக்கங்கள்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே மழையாக இருக்கிறது, வெள்ளக்காடாக இருக்கிறது. கன்னியாகுமரியாக இருந்தாலும் சரி, அது ராமநாதபுரமாக இருந்தாலும் சரி, மதுரையாக இருந்தாலும் சரி. நேற்று வந்து மண்டபத்தில் மேக வெடிப்பு ஏற்பட்டு அந்த மண்டபம் பாம்பன் அந்த சாலையே வந்து முழுமையாக வெள்ளத்தில் மூணு அடி வெள்ளம் இருக்குது. அப்போ இங்கே வந்து தண்ணீர் பற்றாக்குறை, விவசாயத்துக்கு தண்ணீர் பற்றாக்குறை இருக்குது, குடி தண்ணீருக்கு தண்ணீர் பற்றாக்குறை இருக்குது. இப்படி நமக்கு பொழியக்கூடிய அமுதாகிய மழை நீரை மக்களுக்காக பொழியக்கூடிய இயற்கையின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய மழை நீரை சேமிக்கக்கூடிய முழு சேமிப்பு நம்மிடம் இருக்கிறதா என்று சொன்னால், நம்முடைய முன்னோர்கள் செய்ததைப் போல, குறிப்பாக நாம் இங்கே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கல்லணையை சொல்லலாம். கரிகாலன் கல்லணையை கட்டினான். அந்த காலத்திலே நம்மளுடைய முன்னோர்கள் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கல்லணையை கட்டி நீர்த்தேக்கம் செய்து காவேரி டெல்டா பகுதிகளிலே, தஞ்சை மாநிலமே, தஞ்சை மாவட்டமே, அந்த பகுதியே முழுமையாக நெல்லுக்கு அரிசிக்கு பேர் போன பகுதியாக, மூன்று போகம் விளையக்கூடிய பகுதியாக மாற்றியவர்கள் நமது முன்னோர்கள். ராஜராஜ சோழன் தஞ்சையிலே பெரிய கோயிலை கட்டியவர் ராஜராஜ சோழன். இப்படி நமது முன்னோர்கள் எல்லாம் குடிப்பதற்கும் விவசாயத்திற்கும் நீரை சேமிப்பதற்கு பல ஏரிகளை வெட்டி இருக்கிறார்கள், பல குளங்களை வெட்டி இருக்கிறார்கள், பல பகுதிகளிலே நீர் தேக்கங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த வரிசையிலே மாண்புமிகு முன்னாள் முதல்வர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காவேரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக என மித்தேன் பல வாயுக்களை எடுக்க இன்று முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டார். அதையெல்லாம் முறியடித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல்வராக இருந்த மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள், புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக காவேரி டெல்டா பகுதியை அறிவித்தார். அதை போல ஏழை எளிய மக்கள், அரசு பள்ளிகளிலே படித்த மக்களுக்கு அவர் சுயமாக சிந்தித்து இதுவரை எந்த முதல்வரும் செய்யாத அந்த நீட்டை எப்படி தமிழகத்திற்கு மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலே அதற்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருந்தாலும் தமிழ் வழி கல்வி அரசு பள்ளிகளிலே படித்த அந்த மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் மருத்துவ கல்வியிலே இடஒதுக்கீடு வழங்கிய வள்ளல் எடப்பாடி அண்ணன் பழனிசாமி என்று சொன்னால் அது மிகையாகாது, அது தொடர்ச்சியாக இருக்கிறது. இதுபோல நான் ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன் என்று சொன்னால், நல்ல காரியங்களை யார் செய்தாலும் நாம் புகழ வேண்டும். கருணாநிதி அவர்கள் குடும்பத்தார் என்ன செய்திருக்கிறார்கள் இந்த மூன்றை ஆண்டு மூணே முக்கால் ஆண்டு ஆட்சியிலே? அவர் ஆட்சிக்கு வந்ததுடன் வருவதற்கு முன்னால் அவர்கள் சொன்னதெல்லாம் என்ன? நாங்கள் வந்தால் விலைவாசியை கட்டுக்குள் வைப்போம். எந்த விலைவாசி கட்டுக்குள் இருக்கிறது? பால் விலை கட்டுக்குள் இருக்கிறதா? வீட்டு வரி உயர்த்தப்படாமல் இருக்கிறதா? மின் கட்டணம் மூணு மடங்கு நான்கு மடங்கு உயர்ந்திருக்கிறது, முன்னூறு சதவீதத்துக்கு மேல உயர்ந்திருக்கிறது. சரி, இந்த மின் கட்டணத்தை பற்றி பேசுகின்ற பொழுது சோலார் எனர்ஜி சம்பந்தமாக ஓரிரு வார்த்தையை நான் இங்கே பேசலாம் என்று எண்ணுகின்றேன். உலக அளவிலே சோலார் எனர்ஜி என்பது அந்த சோலார் பேனல் பல நாடுகளிலே நீங்கள் பார்த்தால் கம்பெனிகள் தயார் செய்து விற்கின்றது. எத்தனை கிலோவாட் உங்களுக்கு கரண்ட் தேவைப்படுகிறதோ, மின்சாரம் தேவைப்படுகிறதோ, உங்களுடைய தேவைகளை அந்த கடைக்காரரிடம் சொல்லிவிட்டால் அவரே அதை கணக்கு வைத்து உங்களுக்கு இத்தனை கிலோவாட் இத்தனை மெகாவாட் தேவைப்படுகிறது, இந்த அளவுக்கு அந்த சோலார் தகடு பேனல் என்று சொல்லக்கூடிய அந்த சோலார் தகடு நீங்கள் உங்கள் வீட்டு மாடியிலே பொறித்து கொண்டால் போதுமானது என்று சொல்லி அதை விற்று விடுகிறார்கள். அதை வாங்கி வந்து பொருத்தி பணம் இல்லாமல் சோலார் மின்சாரத்தை பெற முடிகிறது. நம் நாட்டிலே அதற்கு இதுவரை எந்த வழிவகைகளும் இல்லை. பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு உரிமம் வழங்கப்பட்டு அவர்கள் அதன் மூலமாக அதே சோலார் மின்சாரத்தை அரசுக்கு விற்று அரசு பதிமூன்று ரூபாய், தமிழகத்திலே இன்னைக்கு நானூறு யூனிட்டுக்கு மேல ஓட்டுறவங்க பதிமூணு ரூபாய் ஒரு யூனிட்டுக்கு பதிமூணு ரூபாய் கட்டக்கூடிய நிலையை திமுக அரசு கொண்டு வந்திருக்கிறது. ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் இன்று அல்லலிலே இருக்கிறார்கள். பால் விலை உயர்ந்திருக்கிறது, வீட்டு வரி உயர்ந்திருக்கிறது, தண்ணீர் வரி உயர்ந்திருக்கிறது. அனைத்துமே பணம் கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு சூழலை, எதுவுமே காய்கறி விலை, உணவுப் பொருட்களின் விலை, ஜிஎஸ்டி, what, என்னென்ன இருக்கோ வரி, எத்தனை வரிகளை போட முடியுமோ அத்தனை வரைகளையும் போட்டு மத்திய மாநில அரசுகளாக இருக்கக்கூடிய, குறிப்பாக திமுக அரசு, மக்கள் நலனில் சிறிதும் அக்கறை இல்லாத அரசு. அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே என்ன செய்திருக்கிறார்கள்? எந்த கட்டடங்களையாவது கருணாநிதி பெயரால் பெயர் மாற்ற வேண்டும் என்று சொல்லி ஒரு கட்டடத்தை விடலை. எந்த ஒரு சாலையை கட்டினாலும் சரி அதற்கு கருணாநிதி பெயரை வைத்து விட வேண்டும். ஒரு நூலகத்தை கட்டினாலும் சரி அதற்கு கருணாநிதி பெயரை வைத்து விட வேண்டும். அவருடைய சமாதியை பெரிதுபடுத்த வேண்டும். அவர் சமாதியிலே பேனாவை கொண்டு போய் எண்பத்தி மூணு கோடிக்கு வச்சிடணும், கடலுக்குள்ள பேனாவை வச்சிடணும். இப்படி இவர்கள் செய்வதெல்லாமே அவர்களுக்கு சிலை திறப்பதும் அவர்களுக்காக பல ஆயிரம் கோடி மக்கள் வரிப்பணத்தை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக ஒரு நாள் கூட நீங்கள் செய்தித்தாள்களிலோ அல்லது செய்தி சேனல்களிலோ தொலைக்காட்சிகளோ பார்த்தீர்களே ஆனால் ஒவ்வொரு நாளும் இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய அப்பாவுடைய பேரிலே, கருணாநிதி பேரிலே சிலை திறப்பதும் கட்டடங்களை திறப்பதும் சாலைகளை திறப்பதும் பிரிட்ஜுகளை பாலங்களை திறப்பதுமாகத்தான் இருக்கிறார். எதை சொன்னாலும் சரி அவருடைய தகப்பனார் பெயரை வைத்துத்தான் சொல்ல. மக்கள் வரிப்பணத்தை எப்படியெல்லாம் தினம்தோறும் அவர்களுடைய அப்பாவுடைய பெயரால் செலவு பண்ண முடியுமோ அதை செலவு பண்ணிக்கிட்டு கொண்டிருக்கிறார். இதை ஏன் நான் மிக வருத்தத்தோடு சொல்கிறேன் என்று சொன்னால், நமது முன்னோர்களாக இருந்த ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டினார். அங்கே அவருக்கு அவர் சிலை வைத்துக் கொள்ளவில்லை. பெரிய கோயிலில் அவருக்கு அவர் சிலை வைத்துக் கொள்ளவில்லை. அதை போல அவருடைய சமாதி எங்கே இருக்கிறது என்று நீங்கள் தேடி பிடித்து பாருங்கள். தஞ்சையிலே எங்கே இருக்கிறது என்று தேடி பிடித்து பாருங்கள். அதற்கு ஒரு தகர கொட்டாய் கூட இல்லை. தமிழகத்தை வரலாற்றில் ஆண்ட மன்னர், வீரமிக்க மன்னர் ராஜராஜ சோழன் என்று நாம் அவ்வளவு பெரிய தஞ்சை பெரிய கோயிலை கட்டியவர், கல்லணையை கட்டியவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் எந்த பேரும் இல்லை, ஊரும் இல்லை. அவர்கள் அவர்களுடைய சிலைகளை வைத்துக் கொள்ளவும் இல்லை. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை எந்த அணையை கட்டினார் கருணாநிதி, எந்த நீர்த்தேக்கத்தை உருவாக்கினார் கருணாநிதி, எந்த பகுதியை விவசாய பகுதியாக அறிவித்தார் கருணாநிதி, எந்த மக்களுக்காக பாடுபட்டார் கருணாநிதி, யாருக்காக பாடுபட்டார் கருணாநிதி, எதற்காவது ஒரு பதிலை யாராவது சொல்ல முடியுமா? தமிழுக்காக பாடுபட்டார், தமிழுக்காக பாடுபட்டார் என்று சொல்கிறார். அதற்கு முன்னால் தமிழில் நாம் பேசவில்லையா நமது முன்னோர்கள்? நான் இப்படியே நேரடியாக கேட்கிறேன் உங்களை பார்த்து, ராஜராஜ சோழன் தமிழில் பேசினாரா அல்லது கருணாநிதிக்கு அப்புறம்தான் தமிழ் வந்ததா?
தமிழ் எப்பொழுது இருந்து இருக்கிறது? யாரால் தமிழ் உருவாக்கப்பட்டது? தமிழ் என்பது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே முன்பே கல் தோன்றி மண் தோன்றா முன்று தோன்றிய மூத்த தமிழ் குடி தமிழ் என்று சொல்லப்படுகிறது. பதினஞ்சாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே தமிழ் இருக்கிறது. உலகமெங்கும் தமிழர்கள் இருக்கிறார்கள். பல காலங்களுக்கு முன்னாலே பல பகுதிகளிலே பல நாடுகளிலே நம் தமிழர்கள் குடியேறி இருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள், விவசாயத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள், நல்ல கலை கலாச்சாரம் உடையவர்களாக இருந்திருக்கிறார்கள், நல்ல அறிஞர்களாக இருந்திருக்கிறார்கள், நல்ல மக்களாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது ஆட்சியிலே இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களுடைய அப்பாவாக இருக்கக்கூடிய, தகப்பனாராக இருக்கக்கூடிய கருணாநிதி வந்துதான் தமிழை கொண்டு வந்தார், தமிழை வளர்த்தார், அவர்தான் தமிழுக்காக பாடுபட்டார். தமிழ்நாட்டை கருணாநிதி நாடு என்று பெயர் சூட்டி கொண்டால் கூட அவர்களுக்கு அவர்களுடைய கர்வம் அடங்காது என்ற சூழல் இருக்கிறது, அவர்கள் ஆணவம் அடங்காது என்ற சூழல் இருக்கிறது. அதை போல தமிழகத்தில் எதிர்க்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலுவாக இருக்க வேண்டும். எதிர்க்கட்சி வலுவாக இருந்தால்தான் ஆட்சி மாற்றங்கள் ஏற்படும். ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டால்தான் நல்லதொரு ஆட்சி தமிழக மக்களுக்கு கிடைக்கும். ஆகவே வர இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சரி ஒருங்கிணைந்து செயல்பட்டு தமிழகத்திலே ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே தமிழக மக்கள் அனைவரையும் தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.